வணக்கம், welcome to Thanjavur Samayal. Masala dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா தோசை மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக உள்ள மசாலா வச்சு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு 8 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக புளி, நிறையா போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதை அரைக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து இதை 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு நைஃப் உள்ளே விட்டிங்கன்னா தெரியும். நல்லா வெந்துருச்சு. இதை தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி இதோட சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு இப்போ மசிச்சிருக்க உருளைக்கிழங்கை அதோட சேர்த்து கலந்து விட்டு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரம் பத்தலைன்னா அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. இது காரம் பத்தலை, அதனால் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி குறையிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து தண்ணி குறைஞ்சி நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு வரும். வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதோட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தோசைக்காக தனியாக மாவு அரைக்கலை, இட்லி மாவுலேயே தான் தோசை ஊற்றுறேன். நீங்கள் தோசைக்காக தனியாக மாவு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசி சேர்த்து எப்படி அரைக்கிறதுங்கிறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த மாதிரி அரைச்சிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோசை நல்லா மெலிசாக ஊற்றிட்டு இதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் தோசை நல்லா மொறுமொறுப்பாக வரும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து இதை நல்லா வேகணும். தோசை வெந்து கீழே செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச சட்னியை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். நான் இந்த தோசை திருப்பி போடலை, ஒரு பக்கம்தான் வேக வச்சுருக்கேன். மேலேயும் வெந்துடும். கீழே நல்லா செவந்து வரும்போது மேலே இருக்க மாவு நல்லா வெந்திருக்கும். வெந்த பிறகு இந்த சட்னி தடவுனிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு ஒட்டிக்கிட்டு வராது. வேகிறதுக்கு முன்னாடியே தடவுனிங்கன்னா மாவு கரண்டியோடு ஒட்டி வந்துடும். இது மாதிரி சட்னியை போட்டதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செவந்து வரும். தோசை வந்ததுக்கப்புறம் இப்போ செஞ்சு வச்ச உருளைக்கிழங்க உள்ளே வச்சுக்கலாம். தோசைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ உள்ளே வச்சுட்டு தோசையை மடக்கி எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான Masala Dosai ரொம்ப ஈஸியாக செய்யலாம். தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம தோசையில் போட்ட சட்னிக்கு பதிலாக நீங்கள் இட்லி பொடி கூட போட்டுட்டு மேலே இந்த மசாலாவை வச்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் தோசை நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.